ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யாராவது குட்டிங்க வா, இங்க உட்காந்துக்கலாம் வா, பூக்கட்டல ஒடியா ஒடியா இங்க ஒரு கலர் நூல் ஒடியா ஒடியா இங்க ஒரு வா. அவங்க அப்பா கலர் கலரா நூல் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க பூ கட்டுறதுக்கு.
பூ கட்டுறக்கு
எங்களுக்கு வந்து நீ ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிருந்த. ஏமா
நாளைக்கு ஃபங்க்ஷனுங்கிறதுனால நம்ம செடியில் பொறிச்ச பூ கொஞ்சோண்டு தான் இருக்குது. அது
எங்கேயும் ஃப்ரெண்ட்ஸ் கோபி போயிட்டு முந்தா நேத்து போனோம். சரி இன்னைக்கு பூ போய் வாங்கிக்கலாம், முந்தின நாள் போய் வாங்கினா தான் ஆகுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போலான்ட்டு இருந்தா மழை. பஸ்ல போலான்னு பார்த்தா மழை. சக்தி வந்து வேலைக்கு போயிட்டாரு. இல்லைன்னா ஈவினிங் போய் பூ போய் இன்னும் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கியிருப்போம். அது இன்னைக்கு போக முடியாம போயிடுச்சு.
நாளைக்கு அந்த கோயில்கிட்ட வாங்கினா ஒரு முழம் 50 100ம்பாங்க. சரி எப்படியோ இன்னும் ஆகட்டு, ஆகிறபடி ஆகட்டு.
போயிட்டு போயிட்டு முந்தா நேத்து போனா போயிட்டு குட்டி தங்கத்துக்கு வந்து gift வாங்கிட்டு வந்திருக்கிறா. ஏவா அது உள்ள இருக்குது. அது என்னங்கிறது வந்து அந்த வீடியோல பார்க்கலாம். நாளைக்கு வந்து அவங்க போடுவாங்க, இலாகாய் சேனல்ல பாருங்க.
நாளைக்கு ஃபங்க்ஷன் போது நீங்கள் பாருங்க. நான் என்ன வாங்கியிருக்கிறேன், எங்கள் பொண்ணு என்ன வாங்கியிருக்குது, எங்கள் தங்கத்துக்கு, எங்கள் சின்ன அறிவு குட்டி தங்கத்துக்கு நாளைக்கு.
ஏதோ எங்களால முடிஞ்ச சின்ன கிஃப்டா ஒண்ணு வாங்கியாச்சு. அது வந்து gift paper ஒட்டலான்ட்டு இருந்தேன். அதுவும் இன்னைக்கு போய் வாங்கலாம், பூவெல்லாம் வாங்கிட்டு gift பேப்பர்லாம் வாங்கி நல்லா நீட்டா ஒட்டி கொடுக்கலான்ட்டு இருந்தேன்.
நேற்று பிடிச்சி நான் கேட்டுருக்கிறேன், எடு கிஃப்டின்னா கம்னரு கிஃப்ட் பேப்பருக்கு ஒட்டோன்னு ஒட்டோன்ட்டு என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தா. அப்படி
நானு சரி ஒட்டி அப்புறம் கொடுத்தோம்னா நீட்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா இன்னைக்கு மழை வந்து எல்லாம் போச்சு.
பூ வாங்குறதும் கேன்சலு, கிஃப்ட் பேப்பர் வாங்குறதும் கேன்சலு.
ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம். ட்ரெஸ்ஸும் எடுக்க முடியல.
ட்ரெஸ்ஸு ஏன்னா நாங்கள் எடுத்துகிட்டு போன ட்ரெஸ்ஸு போட்டு பேர் சூட்டினா நல்லாயிருக்கு, பேர் வைக்கிறதுக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். சரி போய் எடுத்துகிட்டு வரேம்மா, நல்லதாக போய் எடுத்து வர அப்படின்னு தான் சொன்னா. அப்படி
அந்த gift வாங்க போற அன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்கே அதுக்கே டைம் ஆயிடுச்சு. அதுவே 7-8 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. அதனால வந்து அதெல்லாம் எடுக்க முடியல. சரி முன்னாடி நாள் போய்க்கலாம்.
அவனையாச்சும் ஃபோன் பண்ணி கேட்டுப்பாரு சாமி, நல்லதாக ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டாங்களான்னு நாளைக்கு போடுறதுக்கு
அதெல்லாம் எடுத்திருப்பாங்க, எடுக்காமையே இருப்பாங்க.
எடுத்திருப்பாங்க. இது எதுக்கும் மங்களாப்பு கேட்டு ஃபோன் பண்ணி இளவரசங்கிட்ட.
அதெல்லாம் எடுக்கணும்னா கூட மறுபடியும் எடுத்துக்கலாம். கம்மனி இரு பாப்பா.
ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பேர் வைக்கிற போதும் என்ற நான் எடுத்துகிட்டு போன ட்ரெஸ்ஸு போட்டு தான் பேர் வச்சோம்.
ஆனா
அதே மாதிரி தங்குஞ்சுக்கு நான் எடுத்து கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
கோவிலுக்கு பக்கத்துலலாம் ட்ரெஸ் கடை நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு கூட எடுக்கல. ஆனா பாத்தீங்கன்னா ட்ரெஸ் கலெக்ஷனே நல்லா இல்லை, எதுவுமே நல்லா இருக்கிறது இல்ல.
நல்லா இருக்காது இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருப்பாங்க, நல்லா வெரைட்டியாக அழகழகாக இருக்காது. சரி எப்படி
அதனால gift வந்து உள்ள இருக்குது, வேண்டாம். அதை காட்டணும்னா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க.
கண்டுபிடிச்சிருவீங்க நீங்கள், இப்போவே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களை விட அறிவாளிகளாக இருக்கிறீங்க வீடியோ பார்க்குறவங்கெல்லாம்.
கலர் பேப்பர் ஒட்டி வச்சிருந்தா கூட காட்டியிருக்கலாம். கலர் பேப்பர் மட்டும் இல்ல. சரி விடுங்க.
நாங்கள் நேரில் பார்த்து கண் தெரியாதவங்களாட்டு பேசினா கூட நீங்கள் இது அதை நான் பேசுறத வச்சே நீங்க அவ்வளவு யூகத்தில் கண்டுபிடிச்சிடுறீங்க சில பேர்.
உங்க ஊர்ல எல்லாம் மழையான்னு சொல்லுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து எங்க ஊர்ல நல்லா மழை வந்திருக்கு. குட்டையெல்லாம் வந்து ஏரியெல்லாம் நிறைஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து அது நான் வீடியோ எடுத்து போடுறேன். இன்னும் வீடியோ எடுக்கவே இல்லை அதைய.
ஏன்னா கடல் மாதிரி நிக்கி, அப்படி நிக்கி.
ஆமா,
காலையில எந்திரிச்சு இங்க வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னோம்னாவே கடல் தண்ணி நிக்கிற மாதிரி தெரியும்.
இந்த வருஷம் தான் வந்து இந்த வைகாசிலேயே இவ்வளோ மழை வந்து இப்படி கொட்டை நிறைஞ்சிருச்சா.
ஏன்னா முதல் லட்சுமி வச்சிருந்த போதும் இப்படித்தானுங்க நண்பர்களே. பாதியில் அது வந்து பயிரானதுக்கு அப்புறம் பாவம் ஒரு கடைசியில் ஒரு 4 மாசமெல்லாம் மேய்க்கவே முடியல. அப்புறம் இந்த லட்சுமி இன்னும் பயிராகவே இல்லை, கத்தவும் மாட்டேங்குது, பருவத்துக்கும் வர மாட்டேங்குது. ஆனால் இதுக்கு இப்போ மேய்க்கிறக்கே மேவில்லை. காலையில் நாங்கள் தங்கக்குஞ்சு பேர் சூட்ட போகணும், இதுகளை என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. சரி, நீங்கள் நான் என்ன என்னால் முடிஞ்ச அந்த சக்திக்கு தகுந்ததை எடுத்துருக்கிறேன். நீங்கள் என்ன எடுத்துருக்கிறீங்கன்னு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். என்னன்னு உங்களுக்கு நீங்களே கண்டுபிடிச்சிக்கிறீங்க, நீங்கள் சொல்லுங்க.
ரிலேட்டிவ் எல்லாம் நாளைக்கு காலையில தான் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ மழை, அதுவும் இல்லாம காலையில தான் அது பேர் வைக்கிறது. நம்ம 8 மணி 9 மணிக்கு தானே கோவிலுக்கு போவோம்.
கொண்டா நான் கட்டுறேன்.
அதனால காலையில வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நாங்கள் தான் இருக்கோம். இன்னைக்கு நைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோசையும் வந்து காலையில வச்ச சாம்பாருமே.
ஆமாம், ஏன்னா 2 பேரும் இப்போ வரேன்னாங்க கெஸ்ட்டு.
உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
ஆனால் அப்புறம் சரி காலையிலேயே வந்துடுறோம், கோயில் பக்கத்துலேயே வந்து இறங்கிக்கிறோம், கோயில்லையே வந்து பக்கத்துலேயே இறங்கிக்கிறோம் அப்படின்ட்டாங்க.
அது எந்த தளவு எடுக்கவே முடியல.
சரி அதுவும் நல்லதாக, கோயில்கிட்டயே இறங்கிட்டா. இங்கிருந்து நான் மறுபடியும் இது வண்டியில் தான் போகணும்.
மழை டைமா இருக்குது, அதனால தான் நான் வர வேணாம்னு சொன்னேன். ஏன்னா மழையில நம்ம அங்க போய் நம்ம கூட்டிட்டு வர்றதுக்கும் மழை இருந்தா சிரமமா இருக்கும்.
இந்த
அதனால வந்து நாளைக்கு வருவாங்க எல்லோருமே.
அப்படியே ஒன்று கட்டு இவ்வளவு கட்டியாக இருக்குது பூ மாதிரி.
வந்து வந்துருங்க கோவிலுக்கு மறக்காம. செவியூர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்துருங்க.
ஆமாம், அதையும் நான் சொல்லாம இந்த அம்மாவார் எங்கள் தங்கமயிலுக்கு பேர் சூட்டு விழாவுக்கு நீங்கள் எல்லாரும் வாங்க.
மேல உட்காருங்க.
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பூ கட்டிட்டு இருக்கிறேன் நான் மல்லிகை.
எங்கள் பையன் தான் வளைகாப்புக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைபர் வருவாங்க. வரனாங்கன்னு அத்தனை சாப்பாடு ஆர்டர் பண்ணேன். ஆனால் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க ஏதோ.
பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நிறைய பேர் வந்து குழந்தைய பார்த்தாங்க. சப்ஸ்கிரைபர் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க தானே வர முடியும். ஏன்னா தூரமா இருக்கிறவங்க எல்லாம் வர முடியாது.
ஆமாம் ஆமாம்.
நம்ம வீடியோ பாக்குறவங்க எல்லாமே ரொம்ப தூரமா இருக்கிறவங்க தான் நிறைய பேர் பாக்குறீங்க. அதனால உங்களையும் தப்பு சொல்ல முடியாது.
பில்லு பிடுங்கி பிடுங்கி இந்த கை பூரா அப்படி வலியாட்டிருக்குது. நூல் அத்துறதுக்கு அப்படி வலிக்குது.
இது ரொம்ப கெட்டியாவும் இருக்குது, மெலிசா இல்ல.
பஞ்சு மாதிரி நூலுன்னு போட்டு அத்தா பொசு பொசுன்னு இருக்கும்னு நினச்சிட்டு ஐயோ அது என்ன இப்படி வலிக்குது.
இது ரொம்ப மெலிசாவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கெட்டியா இருக்கு.
சரிங்க நண்பர்களே, அனைவருக்கும் இரவு வணக்கம். நாங்கள் வந்து தோசை செஞ்சு
தோசை சுட்டு கொடுத்தாச்சு குழந்தைங்களுக்கெல்லாம்.
இந்த மழை ஈரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டான மழை தான். ஒரு என்ன இவங்க சாப்பிட்டாங்க, நாங்கள் 2 பேர் ஆளுக்கு 2 தோசை சுட்டு சாப்பிட்டு இந்த பூவை கட்டி வச்சுட்டு படுத்துக்க வேண்டியதாக. காலையில் எழுந்திரிச்சு ஃபங்க்ஷனுக்கு சீக்கிரமாக நேரமாக கிளம்போணும்.
நேரமா இருங்க இருங்க, உங்ககிட்ட நான் இந்த வீடியோ எடுத்ததே மெயின் அதுக்காகத்தான். இரு சுகாஸ், வெயிட் பண்ணு, கட் பண்ணு. நான் ஒரு பொருள் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், அதை காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த saree கட்டலான்ட்டு இருக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. நிறைய பேர் வந்து எல்லாருமே எப்பா நீங்க சுடியே போட்டுக்கிறீங்க, saree கட்டுங்க, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனால் saree கட்டுங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. என்ன ஒரு பிரச்சனைனா நாங்கள் கட்டுறதுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிரும், ஃபங்க்ஷனே முடிஞ்சு போயிரு. ஏமா
அதனாலதான் சுடிதாரவே ஓட்டுவேன்.
அதனாலதான் எனக்கு பிரச்சனை, வேற ஒன்றும் கிடையாது. சரி நாளைக்கு கட்டலாமேன்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இன்னும் இந்த saree கட்டி நான் வீடியோ போட்டதே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய டைம் கட்டியாச்சு இந்த saree. ஆனால் வீடியோவில் தான் ஒரு டைம் கூட வந்ததில்லை. இது எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. டபுள் கலர் வரும். முன்னாடி வந்து கிரீன் கலர் வரும், முந்தானி கிரீன் கலர். விடு வாப்பா, எதுக்கு இப்படி இழுக்கிற? ஆரஞ்சு கலருமே கோல்டன் கலரும் மாதிரி டபுள் கலர் மாதிரி ஒரு saree. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா நல்லா இருக்கும். ஆனா சேரீ கட்டிட்டு லேட் பண்ணா இப்ப அங்க ஃபங்க்ஷனுக்கு போகணும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கெல்லாம் இந்த கலர் எனக்கு நல்லா இருக்கும், இந்த saree கட்டுங்கன்னு தோணுதோ அவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்துருங்க. நிறைய பேர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபரெல்லாம் கெட்டிச்செவியூர் பக்கம் இருக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துருங்க, தயவு செஞ்சு.
வந்துருங்க வந்துருங்க.
லேட்டாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஆமாம்,
ம் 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 ம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற நிறைய saree இருக்கு. ஆனால் ப்ளவுஸ் எல்லாம் நல்லா ஸ்டிச் பண்ணி வைக்கல, அதனால தான். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நீங்கள் யாராவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தால், நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் பார்க்கலாம். கலெக்ஷன் நல்லா இருந்தால் நாங்கள் வாங்கிக்கிறோம். நானும் காயத்ரியும் ஒரே மாதிரி வாங்கி போட்டுக்கிறோம். நேராக வைங்க காலை, நேராக உட்காருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து ஒரே வேலை. ஏமா வேலை வேலை வேலையை தவிர ஈவினிங் வேறு மழை, அது ரொம்ப அதிகமாகவும் வரல, அது ஒரு மாதிரி துளி துளியாக உளுந்துட்டு எந்த வேலையும் செய்ய முடியாம ஈவினிங் வந்து
ஆமா. ம் ம். இன்னுமே அக்கினி வெயில் ரொம்ப கடுசுங்க. எனக்கெல்லாம் மேல இப்போ இன்னைக்கு தீக்கில் உட்காந்துருக்கிற மாதிரி அவ்வளோ கடுசா இருக்குது, மொட்டையா இருக்குது.
ஆமாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆமாங்க, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் தயாராகணும். இப்போ பிடிச்சி என்னென்னு மண்டபம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா நாளைக்கு காலையில் இவங்கள ரெடி பண்ணணும், ஆடு மாடு வேற பார்க்கணும்.
ம்.
சாப்பாடு வேணா வந்து கடையில் ஆர்டர் கொடுத்துருக்குறோம்.
ஆமாங்க.
அவங்களுக்கு வேற இப்போ கால் பண்ணி நான் வந்து ஞாபகப்படுத்தணும் சொல்லிக்கிறாரு.
அதுதான் அது. ஆமா சொல்லிரு சாமி, அதை மறந்துடாத.
நான் ஞாபகம் வச்சுட்டு தான் இருக்கிறேன். இப்போ கால் பண்ணி அதை சொல்லணும், அது ஒரு வேலை இருக்குது. அது ஏதோ பிரச்சனை இல்லை. சாப்பாடு வந்து ஆர்டர் சொல்ல சொல்லிட்டாங்க, சொல்லிட்டோம். அது நாளைக்கு வந்துடும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம வரவங்களாம் வர முடிஞ்சவங்களாம் கண்டிப்பாக வந்துருங்க நம்ம குலதெய்வ கோவிலுக்கு.
ஆமா, செவியூர்லிங்க. இறங்குன உடனே அங்கே குலதெய்வ கோயில் இருக்குதுங்க.
ஓகே, நாளைக்கு ஃபங்க்ஷனில் வந்து அந்த வீடியோ பார்க்கலாம். ஏமா ஃபங்க்ஷன் வீடியோ பார்க்கலாம்.
ம் ம்.
உனக்கு தான். எனக்கு பூவான்னு கேக்குறாங்க.
ம், சரி சரி சரி, உனக்கு தாண்டா தங்கம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அதிகமாக யாரையுமே கூப்பிடல. சும்மா நெருங்கின சொந்தத்தை மட்டும்தான், ஒரு 4-5 ஃபேமிலி மட்டும்தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க தான் கூப்பிட்டுருக்குறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
யாரையும் வந்து கூப்பிடல. ஏன்னா மொட்டை அடிச்சு காது குத்தும் போது கூப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டாங்க.
ம்
அவசரமாக முடிவெடுத்து பண்ணதுனால கூப்பிடல. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். குட்டி தங்கத்தோட நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம் ஆமாங்க.
பாய்.